வாங்க வாங்க வாங்க, welcome welcome welcome.
வணக்கம். இன்னைக்கு வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டே. அதனால தான் அண்ணனை பற்றி பார்க்கலான்னு காணொலி போட்டிருக்கோம். அண்ணன் பேர் வந்து ஓட்டை துரைமுருகன், சாரி saattaiduraimurugan. அண்ணன் யாருன்னா நம்ம அப்துல் கலாம் ஐயாக்கே அறிவியல் சொல்லி கொடுத்தவர், ஆல்வா எடிசனுக்கு விஞ்ஞானம் சொல்லி கொடுத்தவர், சாக்ரட்டிஸ்க்கு தத்துவம் சொல்லி கொடுத்தவர். சுருக்கமாக சொல்லணும்னா அந்த உலகத்துல உள்ள எல்லா மீன் குஞ்சுக்கும் நீந்த கற்றுக் கொடுத்தவர் அப்படின்னு தன்னைத்தானே நினைச்சிட்டு இருக்க ஒரு விதமான இன்னைக்கு வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டே உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வந்தாரு வைங்க, அவர் வரமாட்டாரு. அப்படி வந்தாரு வைங்க, அவருக்கு இந்த அரசியல் வந்து தாக்கு பிடிக்காது. ஏன்னா இந்த அரசியல் என்பது கடுமையான விமர்சனங்களை, கடுமையான அவதூறுகளை, கடுமையான கேலிகளை, கிண்டல்களை மட்டுமே கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் சாக்கடை தான் இது. இந்த சாக்கடையை சுத்தப்படுத்த வேண்டியது நம்ம வேலை தான். ஆனா இந்த சாக்கடையா தான் இருக்கு. இந்த சாக்கடையில அவதூறுகளை, போலிகளை, போலியான பிரச்சாரங்களை தாங்கிக் கொள்கிற மனம் படைத்தவங்க மட்டும்தான் இந்த அரசியலை நிற்க முடியும், மற்றவங்க நிற்க முடியாது. ஆனா Rajinikanth போன்ற ஆட்கள் வந்து புகழை மட்டுமே பார்த்தவர்கள், கொண்டாட்டங்களை மட்டுமே பார்த்தவர்கள். விசில் சத்தம், கர கைத்தட்டு சத்தம், பட்டாசு, பாலாபிஷேகம், கட் அவுட்டு, பேனர், பிளெக்ஸ், நோட்டீஸ்னு தன்னுடைய முகத்தை கொண்டாடிய, தங்களை பற்றி கொண்டாடிய கொண்டாட்டத்தை மட்டுமே, புகழ்ச்சியை மட்டுமே கேட்டவர்கள். இகழ்ச்சியை கேட்டான்னு வைங்க, ஒரு நாள் நைட்டு தூங்க மாட்டாரு.
அண்ணன் பிறக்கும் போதே கோமாவிலே பிறந்திருப்பார்னு நினைக்கிறேன். சமீபத்தில் தான் அவர் கோமாலேருந்து ரிலீஸ் ஆயிருக்காரு. பாவம், யாரோ அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, கர்நாடகாலேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, வந்த அடுத்த நாளே சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு, அதுக்கு அடுத்த நாள் சிஎம் ஆகிறதுக்காண்டி போராடிட்டு இருக்காரு அப்படின்னு யாரோ போய் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த எழுச்சியில் அவர் வந்து கண்ணாப்படான்னு உளறிட்டு இருக்காரு. என்ன பண்றது, இன்னைக்கு வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டே. அண்ணன் மேல தப்பு இல்லை, அவர் கோமால இருந்தாருன்னா நம்ம என்ன பண்ண முடியும். அண்ணனுக்காக ஒரு காணொலி. ரஜினி வந்து Rajinikanth சார் வந்து ஒரே வாழ்க்கையில புகழை மட்டுமே சம்பாதிச்சாரு, அவமானத்தெல்லாம் பார்த்தா தாங்கவே மாட்டேன்னு அண்ணன் சொல்றாருல, ஏன்னா அவர் கோமால இருந்திருப்பாரு. அதனால ரஜினி சாரே சொன்ன வார்த்தையை அண்ணனுக்காக அந்த காணொலியை மறுபடியும் போடும், அண்ணன் பார்க்கட்டும்.
ஒயிட் அம்பாசிடர்ல கார் ஃபாஸ்டா வந்து நின்னது. டோர் திறந்து அந்த ப்ரொடியூசர் கீழே இறங்குனாங்க. கீழே இறங்கிட்டு எடுத்த உடனே, என்னடா நீ என்ன பெரிய பெரிய இதா, பெரிய ஆர்டிஸ்டா, பெரிய ஹீரோவா, இப்போதான் வந்திருக்கேன், நாலஞ்சு படம் பண்ணியிருக்கேன், என்ன படம் கொடுக்கலன்னா மேக்கப் போட மாட்டியா? ஆ? உங்களெல்லாம் எத்தனை பேர் பார்த்துருக்கேன்டா, ரோட்ல அலையண்டா நீங்கெல்லாம், கேரக்டர் கிடையாது, ஒன்றும் கிடையாது, போடா. நான் வந்து என்னங்க நீங்க தானே சொன்னீங்க, அதனால நிற்கிறேன் சொன்னா வீட்டுக்கு போ, கேரக்டர் கிடையாது. சரி ஓகே கார் கொடுங்க, கார்லயே போறேன் சொன்னா கார் எல்லாம் கிடையாது, அதுக்கு நீ வாடகை கொடுக்கணும், நடந்தே போடும் அப்படின்னு சொன்னாங்க. என்கிட்ட உண்மையாவே பணம் கிடையாது, பாக்கெட்ல பணம் வச்சுக்கல. இந்த மாதிரி நான் என்ன தப்பு பண்ணேன், இவ்வளவு அவமானப்படுத்தாருன்னு சொல்லிட்டு ஏவிஎம் ஸ்டுடியோல இருந்து அப்படியே நடந்து வர்ற செகண்ட் வீக் பதினாறு வயதுல இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு போஸ்டர் எல்லாமே நான் நடந்து இதே மைண்ட்ல ஓடுது. அந்த பஸ்ல போறவங்க எல்லாம் இது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. எனக்கு வந்து இப்படி நடந்து போயிட்டு இருக்கு, இதை பார்த்து சொல்றாங்க அப்படிங்கிறது என் மைண்ட்ல.
ஒருவேளை Rajinikanth அவர்கள் வந்து கட்சி தொடங்கினா வைங்க, என்ன மாதிரி ஆட்கள் நான்லாம் கடுமையா செய்வேன், ரொம்ப செய்வேன்,
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
வச்சு செய்வோம். அப்போ நான்லாம் செய்யறத பார்த்தா Rajinikanth வீடியோ பார்த்தாரு வைங்களேன், தூங்கவே மாட்டாரு.
உங்க குரூப்பே வச்சு செய்யற குரூப்னு Tamilnadu க்கே தெரியுண்ணே. ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போவீங்க, வாடகைக்கு போன மறுநாளே வீட்டுக்காரனை அடிச்சு துரத்திட்டு அதை சொந்த வீடா மாத்திடுவீங்க. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாத்தி எல்லாத்தையும் முடிச்சுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவீங்க. நீங்க இப்படி நிறைய வச்சு செஞ்சீங்க, Tamilnadu ட்டில் உள்ள எல்லாத்துக்குமே தெரியுண்ணே. விஜயலட்சுமி மேடம் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் உங்க அண்ணன் ஓடி ஓடி ஒளிறாருண்ணே, அதுக்கு பதில் சொல்லுங்க. உங்க கட்சியிலேருந்தே வெளில போன கல்யாண சுந்தரம் சார் வந்து உங்க அண்ணனை கழுவி கழுவி ஊத்துறாரு, அதுக்கு உங்க அண்ணன் பதிலே சொல்ல மாட்டாரு, அதுக்கு ஒரு காணொலி போடுங்க. அப்புறம் என்னென்ன சொன்னீங்க, ரஜினி சார் இந்த வீடியோ பார்த்தா தூங்க மாட்டாரா? கோச்சி ஏங்கண்ணே, நான் இதை சொல்லியே தான் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு world mental health day. Rajini sir வந்து லூசு வீடியோலாம் பார்க்க மாட்டாருண்ணே.
உங்க நண்பன் கமலஹாசன் அவர்கள் வந்து Tamilnadu ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக வந்து சினிமாவில் இருக்காரு. உங்களைப் போலவே இருநூத்தி ஐம்பது படங்கள் நடிச்சிருக்காரு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு உலகம் முழுக்க இருக்க பல மொழிகள் நடித்த ஒரு கலைஞன், பேராற்றல் கொண்ட ஒரு கலைஞன், எல்லோரும் கொண்டாடி ரசித்த ஒரு கலைஞன். அவருக்கே கிட்டத்தட்ட மூணு விழுக்காடு ஓட்டுக்கு மேலே வாங்க முடியல. ஆனால் அவரை விட உங்களுக்கு Tamilnadu ல செல்வாக்கு கொஞ்சம் குறைவு தான். உங்களை ஏற்றி விட்டு அழகு பார்த்தாங்க தலைவா, வாங்கிக்கிறாதீங்க.
கமல் சார் ஆகச்சிறந்த நடிகர் என்பதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லைண்ணே. ஆனா கமல் சாரை விட ரஜினி சாருக்கு வந்து Tamilnadu ல வந்து செல்வாக்கு கம்மின்னு சொன்னீங்க பாத்தீங்களா? இதை நாங்க நம்புறது இருக்கட்டும், கமல் சாரே நம்ப மாட்டாருண்ணே. கிராமத்துல கிழவிங்க எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்கண்ணே, எட்டு வீட்டுக்கு எய்த்தா போலனாலும் பிச்சைக்காரப்ப எந்த வீட்டுல எந்த குழம்பு வச்சிருக்காங்கன்னு கரெக்டா சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி ரஜினி சார் அண்ணா அரசியலுக்கே வரல. அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன வார்த்தைக்கே இப்படி லபோதிபோ லபோதிபோன்னு இருபத்தி நாலு மணி நேரமா அவரை கரிச்சு கூட்டிட்டு இருக்கீங்க. அவர் அரசியலுக்கு வந்தா நீங்க, உங்க அண்ணன், உங்க தும்பிங்க எல்லாம் சேர்ந்து சட்டை கிட்டெல்லாம் கிழிச்சிட்டு ரோட்லாம் சுத்திங்க உங்களுக்கு. பாவனே, அதை நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்கு.
நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞரணி ஒருங்கிணைப்பாளரான sattai duraimurugan என்பவர் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராஜீவ்காந்தியின் நினைவிடத்திற்கே சென்று தமிழர்களை தொட்டதால் தூக்கினோம் என்று சீமான் குரலில் டிக்டாக் செய்து வீடியோ ஒன்றை பதிவிட்டு சர்ச்சையில் சிக்கியுள்ளார்.
எங்க இனத்திற்கு ஒரு பெருமை இருக்கு. நீ எப்பேற்பட்ட கொம்பனாவும் இரு, நீ எந்த நாட்டின் அறிவனாவும் இரு, என் இனத்தை தொட்டால்.
அரசியல் என்பது புனிதமானது. சில சுயநலவாதிகள் தான் தன் சுய லாபத்திற்காகவும் சுய வளர்ச்சிக்காகவும் அரசியலை சாக்கடையாக மாற்றி வைத்துள்ளார்கள். sattai duraimurugan போல் பிணத்தை வைத்து அரசியல் செய்யும் அரசியல்வாதிகளும் அரசியல் கிருமிகளும் இங்கு ஏராளமாக இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் நம் ஓட்டின் மூலம் அரசியலை விட்டு அப்புறப்படுத்துவோம். எங்களின் கருத்து உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் எங்களை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தரும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?